வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்ம ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன். நம்மளோட கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா vignesh panel sheet. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே சங்கிரி மெயின் ரோட்டில் இருக்குங்கண்ணா.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட் வந்து பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா. இப்போ ஒரு சமீப காலமாக வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2.25 அடியிலிருந்து 8 அடி வரைக்குமே இருக்குது பேனல் ஷீட்டு. உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நீளம் கேட்குறீங்களோ அந்த நீளத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இந்த பேனல் ஷீட் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? இது எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு?
ஆனால் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்கண்ணா. பெரிய லெவலில் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் பக்கமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெரிய லெவலில் நிறைய பேரால் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் சும்மா தற்காலிகமாக சிம்பிளாக பண்ணணும், கொஞ்சம் நல்லாவே இருக்கணும், காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேனல் ஷீட் யூஸ் பண்ணி நீங்கள் வெறும் ஷீட்டை மட்டும் யூஸ் பண்ணி ரூஃபிங் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் மட்டையை போட்டு அதுக்கு மேலே ஒரு பேனல் ஷீட் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கீற்று மேஞ்சி கூட வேலை போட்டுக்கலாம், ஓலை மேஞ்சி போட்டுக்கலாம். அதே மாதிரி சைடில் சுற்றி பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா பர்பஸ்க்காக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ பேனல் ஷீட்டில் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ ஹைட்லேருந்து கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த திக்னஸில் எவ்வளோ கிடைக்கும், அதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 0.1 mm திக்னஸில் இருந்து 1.65 mm திக்னஸ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. திக்னஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா ஹைட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 அடியிலிருந்து 8 அடி வரைக்கும் இருக்கும். அதாவது 2.25, 3.5, 3.25, 4 அடி, 4 அடிக்கு 2 இன்ச் கம்மி, 3 இன்ச் கம்மி, அடுத்து 8 அடி, 8 அடிக்கு 3 இன்ச் கம்மி, இந்த மாதிரி சைஸ் ஏரியாலாம் இருக்குங்கண்ணா. ஒரு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கேட்கும்போது அவங்களோட நீடு என்னன்னு கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸாக நாங்கள் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் ஹைட் எல்லாமே சொன்னீங்க, ஆனால் லென்த் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கஸ்டமர் அப்படின்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லென்த் வந்து தேவைப்படும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ நம்மகிட்ட வந்து லென்த் எவ்வளோ ஹைட் வரைக்கும் மேக்ஸிமம் கிடைக்கும்?
ஆனால் கஸ்டமர்கிட்ட வந்து நம்மகிட்ட வந்து அகலம் மட்டும்தான் ஸ்டாண்டர்ட். நீங்கள் நீளம் நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோ கொடுத்துர்லான்னு வச்சுக்கோங்களேன். 8 அடியில் மட்டும், 8 அடியில் அந்த கரெக்டாக 4 அடி வரையில சைடு பார்ட்டிஷன் ஷீட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். 20 அடி, 30 அடி, 40 அடி, 50 அடி அந்த மாதிரி தான் கிடைக்கும். மற்றபடி இந்த ரூஃபிங் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் 3.25 அடி, இந்த 4 அடி ஷீட்டு, இந்த ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ லென்த்து கேட்குறீங்களோ அவ்வளோ லென்த்து ஒரே ரோலாக உங்களுக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ 300 அடி வேணுமானாலும் 300 அடி ஒரே லென்த்தாக கிடைக்கும். அது எதுவும் பிட்டு போடாமல் கிடைக்குங்களா?
300 அடி வரைக்கும் கூட கிடைக்கும், ஒரு பிட்டு கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரே ரோலாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து பயன்படுத்தணுமா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளோ நாளைக்கு வந்து லைஃப் வரும், அதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க?
நான் இந்த ரூஃபிங் ஷீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தாராளமாக 10 இயர்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் வரும். அந்த வாரண்ட்டி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து கீற்று போட்டதுக்கப்புறம் மேலே தார்பாய் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் மழை காலத்தில் மாறி மாறி வரும்போது அதை இத்து போய் கிழிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த ஷீட்டு கிழிஞ்சு போச்சு அப்படின்னா எவ்வளோ ஷீட்டு உங்களுக்கு அந்த மாதிரி டேமேஜ் ஆகுதோ அவ்வளோ ஷீட்டுக்கு உங்களுக்கு ஷீட் டு ஷீட் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் அந்த வாரண்டின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நிறையா விவசாயத்தில் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபென்சிங்காக வந்து பயன்படுத்துவாங்க, சில பேர் வந்து ஷெட்டு போட அமைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. அப்போ ஒரு ஒரு பர்பஸ்க்கு ஒரு ஒரு மாதிரியான குவாலிட்டி பேனல் ஷீட்லாம் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணும்போது அவங்க வந்து கஸ்டமர் டேரெக்டாக நான் ஷீட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த 0.4 mm சொல்லுவாங்க. ஏன்னா கரெக்டாக 0.4 mm கண்டிப்பாக வராது. அதாவது 300 to 365 370 micron வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த ஷீட்டுக்கு எல்லாமே 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. அதை நம்ம டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரூஃபிங்க்கு அதை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். மற்றபடி சைடில் பார்ட்டிஷன் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஹெவியாக கேட்குறவங்களுக்கு இது வந்து 0.9 mm திக்னஸில் இருக்கும். 0.8 அடுத்தது 1.65 வரைக்குமே வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஷீட்டை வந்து சைடில் அடைக்கிற பார்ட்டிஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தட்டு போருக்கு, வைக்கோல் போருக்கு, கள்ளக்குடி போருக்கு போடுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி ஷீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தார்பாயை விட உங்களுக்கு நல்லா லைஃப் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ ஷெட்டு நம்ம வந்து போடுறோம், அதுக்கு வந்து ரூஃபாக நம்ம வந்து பேனல் ஷீட் யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அது காற்றுல கிளியாமல் இருக்கிறதுக்கு அது போடுறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர்லாம் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்டை நிறைய பேர் வாங்குறீங்கல்ல, அதை வாங்கி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தெரியாமல் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த ஷீட்டுக்கு வந்து நம்ம மெயினாக பார்க்கும்போது ரெண்டு விஷயத்த மனசில் வச்சுக்கணும். ஒன்று, நல்லா வாட்டம் கொடுக்கணும், மழை பெஞ்சால் தண்ணி சல்லனு கீழே வரணும். இன்னொன்று வந்து சுருக்கம் இல்லாமல் நெருக்க நெருக்கமாக ரீப்பர் போட்டு தொங்கல் உலகாமல் பண்ணிக்கணும். அதாவது வெறும் ஷீட்டு மட்டும் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில். இதுவே நீங்கள் வந்து கீத்து போட்டு அதுக்கு மேலே தார்பாய் மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம பேனல் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தார்பாய் மாதிரி நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வேணாலும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், இல்லையா நம்ம ரிவீட் பண்ணிக்கலாம். ரிவீட் பண்ணுற மெத்தட் வந்து நம்ம புதுசாக கொண்டாந்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ அகலத்துக்கு வேணாலும் நம்ம பேனல் ஷீட்டை படதா மாதிரி தார்பாய் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அப்படியே மேலே தூக்கி போட்டு கார்னரில் மட்டும் ஸ்க்ரூஸோ இல்லை ஆனே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டே கம்பி வாங்கி வரிக்கலாம். இல்லை பழைய சொட்டு நீர் டீப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து போட்டு ஈஸியாக கட்டிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ ஒரு பேனல் ஷீட்டும் இன்னொரு பேனல் ஷீட்டும் நம்ம வந்து ஜாயிண்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து ஒழுகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர்லாம் இருக்குங்களா?
ஆமாம், அதான் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்ம வாட்டம் கொடுத்துட்றோம். ஒரு ஷீட்டுக்கு ஒரு ஷீட்டுக்கு 4 இன்ச் ஓவர்லேப் பண்ணி டேப் போட்டுட்டு அந்த ஜாயினுக்கு அடியில் தான் அந்த பர்லின் ஒரு ரீப்பர் வரணும். கரெக்டாக அதில் 1.5 அடிக்கு ஒரு ஆணி போட்டோம்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் நம்மளுக்கு தூக்காது, உங்களுக்கு லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் வராது.
ஓகேங்க. இப்போ கரண்ட்லி என்னென்ன ப்ரைஸ்லாம் இருக்குது, அந்த ப்ரைஸ் லிஸ்ட்லாம் சொல்ல முடியுங்களா?
நம்மக்கிட்ட வந்து 120 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பிட்டு ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த 120 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் ஃபைனல் இருக்குது. நான் 8 அடி ஷீட்டு முதற்கொண்டு 8 அடி ஷீட்டு வந்து நாங்கள் கிலோ 150 கொடுத்துட்ருக்கோம். வாரண்டி உள்ள ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த பிட்டு ஷீட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பிட்டு ஷீட்டு 2000 அடி ஷீட்லாம் 150 ரூபா ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இருக்க சுச்சுவேஷனில்.
ஓகேங்க. இப்போ அந்த பெட்ஷீட்லாம் சொல்கிறீங்களே, அது எப்படி, அது என்ன லைஃப்லாம் பெருசாக வராதுங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லைங்கண்ணா, அதுவும் வந்து 0.4 mm திக்னஸில் தான் வரும். அதாவது 0.36 அந்த மாதிரி 37 ரேஞ்சில் வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ, 1.25 கிலோ, 1.5 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் ஒவ்வொரு ரோலாக தான் வரும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் 3 ஹோல்ஸ் வரும். அதெல்லாம் எங்கே நம்ம யூஸ் பண்ணலாம்னா இந்த சின்ன சின்ன புறா, குருவி கூண்டு அந்த மாதிரி வளர்த்துறவங்க, இந்த வேலி ஓரத்தில் பாதுகாப்பு ஏதோ பென்சிங் மாதிரி போட்டு ஏதாச்சும் பூச்சி புழு வராமல் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரே ரோலாகவும் பயன்படுத்தலாம். இல்லை அவ்வளோ காஸ்ட்லி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 200 ரூபா கொடுத்தனால வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க 120 ரூபா கொடுத்து அந்த ஷீட்டு வாங்கி அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். அது பிட்டு பிட்டாக வரும், இது ஒரே ரோலாக வரும். அதுதான் நம்ம டிஃப்ரென்ஸு.
ப்ளஸ் அதில் வந்து 3 ஹோல்ஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேங்க. இப்போ நான் வந்து என்னோட ஃபார்முக்கு வந்து பேனல் ஷீட் வச்சு ஒரு ஷெட்டு போடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து அது கரெக்டாக கைட் கொடுக்குறது, ஐடியா பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அதான் இப்போ நீங்கள் எனக்கு கால் பண்ணி நான் எத்தனை ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 10க்கு 10 ஷெட்டு போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உங்களோட விஷயம் தான். நீங்கள் எல்லாமே எங்களையே பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா A to Z நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுத்துடலாம். இல்லை இங்கேயே வந்து நீங்கள் நேரில் வந்து இருக்கிற ஷீட்லாம் பார்த்துட்டு ரூஃபிங்க்கு போட மெயின் ரெண்டே ஷீட்டு தான், அதை எப்படியெல்லாம் போடணுங்கிறத நான் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு வேணும்னா எல்லா மெட்டீரியலும் அதுக்கு தேவையான ரீப்பரு, சிமெண்ட்டு தூண்கால், இல்லை இரும்பு சேனலோ, ஜிஐ பைப்போ, அந்த மாதிரி எல்லா மெட்டீரியலும் இங்கே ஒட்டுக்கா இங்கேயே எடுத்து நீங்கள் ஆட்டோவில் எடுத்து கொண்டு போய் கூட போட்டுக்கலாம். இல்லை உங்கள் ஏரியாவில் கிடைக்கிற மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷீட்டை மட்டும் போட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி உங்கள் தேவைக்கு என்ன தேவையோ உங்களால் உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒர்க்கரை வச்சு நீங்கள் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஆளுங்க இருக்காங்க பண்ண தெரியலங்கிற பட்சத்தில் நாங்கள் எப்படி பண்ணுங்கிற ஐடியா, ஃபோட்டோஸு, வீடியோஸு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இல்லை நீங்களே வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அன்னைக்கு டைமில் நம்ம ஒர்க்கர்ஸ் 4-5 செட் இருக்காங்க. அவங்களாம் அன்றைக்கி யாராவது ஒர்க்கர் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அன்றைக்கி அவங்கள அமுச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு கொட்டேஷன் கொடுத்துட்டு எவ்வளோ ஜாமானம் வேணும்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் அங்கே வாங்கி வச்சுட்டு சொன்னீங்கன்னா நம்ம ஆளுங்களே வந்து உங்களுக்கு நீட்டாக போட்டு கொடுத்துருவாங்க.
ஓ, A to Z work வந்து ஃபுல்லாகவே நீங்களே சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க, மேன் பவர்லாம் வந்து கூட?
ஆமாம், எல்லா மேன் பவரும் நம்மளே ப்ரொவைட் பண்ணுறோம். அவங்களே நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் நீங்களே போட்டுக்கலாம். இல்லை அவங்களுக்கு உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க ஐடியா தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சைட்லேருந்து ஒரு 2 பேர் மட்டும் அனுப்புவோம். அந்த 2 பேருக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் ஒரு 3-4 ஹெல்ப்பர் வச்சுருந்தீங்கன்னா அவங்கள நீங்கள் ப்ரொவைட் பண்ணி நீங்கள் மொத்தமாக நீங்கள் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ வந்து ஆன்லைனில் வந்து பார்த்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணி கொடுப்பீங்களா? அதெல்லாம் எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ வெளியூர்லேருந்து அந்த ஷீட்டை பற்றி தெரியாதவங்க கால் பண்ணாங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரடியில் வந்து பார்க்க சொல்லிடுவோம். அவங்க நேரில் வந்துட்டு இருக்கிற ஷீட் எல்லாமே காமிச்சிருவோம். என்னென்ன திக்னஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே அளந்து காமிச்சிருவோம். எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறத அதுவும் எல்லாமே அளந்து காட்டிடுவோம். அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் கம்மியான வெயிட்டு, அதாவது 10 கிலோ 20 கிலோ இருந்தாங்கன்னா கையிலே அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் MSS இருக்குது, அங்கேயே அவங்க கையோட கூட்டிகிட்டு போய் அங்கேயே அவங்கள புக் பண்ண வச்சுட்டு அவங்க கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்ருவோம் நாங்கள். அதுக்கப்புறம் அவங்க 2 டேஸ் கழிச்சு அவங்க ஏரியாவில் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்க டெலிவரி அங்கே எடுத்துக்கிறாங்க.
ஓகேங்க. இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் நான் ஒரு பண்ண இப்போ அமைக்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இப்போ மேன் பவர் எதுவுமே இல்லை, நான் இவ்வளோ சைஸ் தான் எனக்கு வந்து செட்டு வேணும் அப்படின்ட்டு உங்ககிட்ட கொட்டேஷன் கேட்டுட்டேன், நான் அமௌண்ட் பே பண்ணிட்டேன் அப்படின்னா அது எவ்வளோ நாள் எனக்கு அந்த செட்டெல்லாம் போட்டு கொடுப்பீங்க?
அது அன்னைக்கு தேதியில் ஒர்க்கர்ஸில் எப்படி அவைலபிளாக இருக்காங்க, இல்லை ஆல்ரெடி வேறு ஒர்க் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு எந்த பேட்ச் அவங்களுக்கு ஃப்ரீயாக வராங்களோ. ஏன்னா நாங்கள் வெளியில் போய் பண்ணுறதுக்கு 2 குரூப் வச்சுருக்கோம். லோக்கல் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் 30 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்கில் பண்ணுறதுக்கு 2 குரூப் பண்ணிகிட்டு இருக்காங்க.
லோக்கல்னா அதாவது நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே, திருச்செங்கோடு நேருக்குள்ளைங்க.
Namakkal district, Salem district, Erode district எல்லாத்துக்குமே பக்கத்தில் ஒரு 2 குரூப் வச்சுருக்கோம். மற்றபடி அவுட்ரு திருச்சி, அந்த மாதிரி அவுட்ரு திருவண்ணாமலை சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, அந்த பக்கம் வெளியில் சவுத் சைடு ஃபுல்லாக போனோம்னா அங்கே ரெண்டே ரெண்டு குரூப் தான் இருக்காங்க. கொஞ்சம் லாங் போகிறது. அவங்க அன்னைக்கு தேதியில் எப்படி ஃப்ரீயாக இருக்காங்க அப்படிங்கிறத தகுந்த மாதிரி தான் நம்ம அவங்களுக்கு பிளான் கொடுப்போம். அவங்க கஸ்டமர் கேட்கும்போதே சொல்லிடுவோம், இல்லை சார் ஆல்ரெடி ஒர்க் எடுத்து போயிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதை முடிச்சுட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேனல் ஷீட் வந்து நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து ஸ்பெஷாலிட்டியாக உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதில் வந்து என்ன தனித்தன்மையாக பண்ணுறீங்க?
ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா ரோல் டைப்பில் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ லென்த்து கேட்குறீங்களோ அவ்வளோ லென்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பிட்டு பிட்டாக கேட்டாங்கனாலும் அது நம்ம கொடுக்குறோம். செகண்ட் வந்து ஒரு மெயின் அட்வான்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேன் பவர் ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் அதுக்கு தேவையான இந்த பேனல் ஷீட்டுக்கு நம்ம போடுறதுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியல், ஸ்க்ரூஸு, நட்ஸு, டேப்பு, வாணி, இது அந்த எஸ்எஸ் ஆணி, வாசரு, அது முதற்கொண்டு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நம்ம மற்ற இதுக்கும் நம்மளுக்குள்ள டிஃப்ரென்ஸ்.
ஓகே, உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அதில் ஷேர் பண்ணுங்கள்.
நான் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பேனல் ஷீட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோட நம்பர் வந்து 9585099913 8300846836 நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் கால் பிக் பண்ண முடியல, வெயிட்டிங் கால் அந்த மாதிரி பிஸியாக இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களோட ரெக்குயர்மெண்ட்டை. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம்.